அந்தேரி கிழக்கு மரோல் நாக்கா மெட்ரோ ரயில் நிலையம் அருகில் அமைந்துள்ள சர்வஜன மகா கணபதி சேவா மண்டல் சார்பில் ஐம்பத்தி மூன்றாவது ஆண்டு கணபதி விழா கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. மண்டலில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள கணபதி சிலைக்கு தினசரி சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகிறது. மண்டலில் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டுள்ள சுவர் பகுதியில் அஷ்டவிநாயக் கணபதிகளின் எட்டு பெயர்களான மோரேஸ்வர், சித்தி விநாயக், பல்லாலேஸ்வர், வரத் விநாயக், சிந்தாமணி, கிரிஜாத்மஜ், விக்னேஸ்வர் மற்றும் மகா கணபதி ஆகிய பெயர்களில் மென் விளக்கு மூலம் படங்கள் உருவாக்கப்பட்டு இருந்தது. விநாயகப் பெருமானின் இந்த எட்டு வடிவங்களும் இந்தியாவின் மகாராஷ்டிரா மாநிலத்தில் அமைந்துள்ள புனித கோயில்களில் வணங்கப்படுகின்றன. மண்டல் வளாகம் மின் விளக்குகளால் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. செப்டம்பர் நாலாம் தேதி வியாழக்கிழமை இரவு எட்டு மணிக்கு ஒன்பதாவது நாள் சிறப்பு பூஜை நடைபெற்றது. மண்டலின் அறங்காவலரும் தாராவி காமராஜர் நினைவு பள்ளி மற்றும் இளநிலை கல்லூரி சேர்மனுமான எம் எஸ் காசிலிங்கம் குடும்பத்தினர் சார்பில் அன்றைய பூஜை நடைபெற்றது. பூஜையில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பூஜையை தொடர்ந்து பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக சிவசேனா கட்சி பிரமுகரும் முன்னாள் மாநகராட்சி உறுப்பினருமான எஸ் அண்ணாமலை, திரைப்பட நடிகர் சந்தோஷ், டோம்பிவலி நாடார் சங்க செயலாளர் காசி நாடார், காமராஜர் நினைவுப்பள்ளி மற்றும் இளநிலை கல்லூரி நிர்வாக குழு உறுப்பினர்கள் சி மணிகண்டன், பால்ராஜ், கே ராஜ்குமார், கல்விக்குழு உறுப்பினர்கள் ஜெகபிரதாபன், மலைராஜ், இந்திய பேனா நண்பர்கள் பேரவை நிறுவனர் தலைவர் எம் கருண், பம்பாய் நாடார் சங்க செயலாளர் பேலஸ்துரை, மும்பை நாடார் சக்தி தலைவர் தர்மா, என்டிஆர் ஃபவுண்டேஷன் மகாராஷ்டிரா மாநில தலைவர் புவனேஷ், ஒருங்கிணைப்பாளர் ரதீஷ், நவி மும்பை தலைவர் விஜயபாஸ்கர், இணைச் செயலாளர் முருகன், ஒருங்கிணைப்பாளர் துரைராஜ், சயான் கோலிவாடா அருள்மிகு பத்ரகாளியம்மன் கோவில் தலைவர் எம் எம் முருகராஜ், ஆன்மீக ஆலோசகர் தங்க சேர்மன், இந்திய நாடார் பேரமைப்பு மகாராஷ்டிரா அவைத் தலைவர் ஸ்டான்லி மணிவண்ணன், மாநில துணைத் தலைவர் ராஜன், மும்பை மாநகர பொருளாளர் பொன் நாராயண பெருமாள், சுயதொழில் அணி தலைவர் டெல்வின் ராஜன், மும்பை மாநகர துணைத் தலைவர் டபிள்யூ பெல்டன், காமராஜர் ஃபவுண்டேஷன் தலைவர் செல்வன், செயலாளர் கே வடிவேல், துணைத் தலைவர் துரைப்பாண்டி, ஜெயக்குமார், முத்துராஜ், செம்பூர் தமிழ் பாசறை தலைவர் ஆ பி சுரேஷ், செயலாளர் குருபுத்திரன், தமிழ்நாடு பத்மஸ்ரீ டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் நற்பணி மன்ற தாராவி கிளை தலைவர் சைமன், கமிட்டி உறுப்பினர் டபிள்யூ விஜய் ஆபிரகாம், பாண்டுப் அன்னை சிவகாமி மன்ற தலைவர் அமரன், சுபாஷ் பண்ணையார் அறக்கட்டளை தலைவர் நிதின் பாலா, தமிழ்நாடு நாடார் சங்கம் மகாராஷ்டிரா தலைவர் மாறவர்மன், தாராவி நாடார் சங்க தலைவர் வி காளிமுத்து உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கணபதி விழா ஏற்பாடுகளை மண்டல் அறங்காவலர்கள் M S Kasilingam, M Ramachandran, C Balasubramanian, S Yovan, ஆலோசகர்கள் கே தேவராஜ், டி ஆறுமுகம், தலைவர் கே செந்தில்குமார், செயலாளர் எஸ் ஆறுமுகம், பொருளாளர் எம் செல்வகுமார், துணைத் தலைவர்கள் T Aiyathurai, S Madasamy, K Ganeshkumar, R Anuj Sharma, இணைச் செயலாளர்கள் P Selvasundaram, E Muthumalaiyappan, V Sivaraman, Y Captain, இணைப் பொருளாளர்கள் N Ganesan, T Jayapal, K Kannan, P Ganesh, A Suresh, தணிக்கையாளர்கள் P Ayyapalam, S V Natesan, செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் கமிட்டி உறுப்பினர்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.